அன்பு நெஞ்சங்களுக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் சொன்ன மாதிரி சிவன் கோவிலுக்கு, அதாவது வியாழக்கிழமை வாங்க ரொம்ப சிறப்புன்னு சொல்லி அங்கே கோயில் அறங்காவலர் சொல்லியிருந்தாருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் வீட்டில் பொண்ணுகளையுமே வர சொல்லி எல்லாருமா கிளம்பி வியாழக்கிழமை சாயந்தரமாக போய் எல்லாம் தீபம் போட்டு பொறுமையாக சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு வந்தோம். அவர் நம்மக்கிட்ட கோயிலை பற்றி சொல்லும்போது என்ன சொன்னாருன்னா, ரொம்ப விசேஷமான கோயில் அதெல்லாம் சொல்லிவிட்டு அது கூடவே, அதாவது புதன்கிழமை நைட்டு வரைக்கும் சிவனாக இருக்கிறவர் சுவாமி வந்து வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டும் தட்சிணாமூர்த்தியாக அவதாரம் எடுப்பார். தெற்கு பார்த்து தட்சிணாமூர்த்தி ரொம்ப சிறப்பு வாய்ந்த சுயம்பு கோயில், அதனால் நீங்கள் வாங்க, அதே போல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த தகவலை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். எனக்கு அது ரொம்ப மனசுக்கு வந்து கண்டிப்பாக இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் திரும்ப அடுத்த நாள் போனப்பவும் பொறுமையாக கோயில் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இந்த தகவலை உங்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிறக்காகவே இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இங்கே உடுமலைக்கு பக்கத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் ஒரு தடவை போய் சாமி கும்பிட்டு வாங்க.